சுவையான பச்சை பட்டாணி கிரேவி எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Greenland Mettur தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி பாருங்கள், பச்சை பட்டாணி வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது வந்து கிரேவியும் இல்லாமல் ஒரு பிரட்டலும் இல்லாத மாதிரி ஒரு நடுநிலைமையாக இருக்கும்போது நம்ம அதை எடுத்துகிட்டு போகிறோம். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பச்சை பட்டாணி காயாக வாங்கி உரிச்சு வச்சுருக்கேன். கால் கிலோ வாங்கினேன். இவ்வளோ தான் இருக்குது. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தான் இருக்குது. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கிண்ணத்தில் பார்த்திங்களா தனியா தூள்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், கரம் மசாலா தூள்லாம் வச்சுருக்கேன். இதில் மிக்சியில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டு அதோட சோம்பு போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் இரும்பு கடாய் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றி பட்டைக்கிராம்பு போட்டு இந்த பட்டாணியை கொட்டி நல்லா வதக்கி விட்டுட்டு இதை அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாமே கொட்டிட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சிடலாம். இவ்வளோ தான் இந்த ரெசிபி. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றி சோம்பு மட்டும் போட்டிருக்கேன். இதில் மஞ்சத்தூள் இதிலே இருக்கிறனால அதை அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ பட்டாணி போட்டு நல்லா வதக்கலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இதை பட்டாணி இதில் கொட்டிடலாம். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். இதுலேயே உருளைக்கிழங்கு போடுறதுனாலும் போட்டாலும் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். ஃபஸ்ட்லேயே எண்ணெயிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கினாலும் வதக்கலாம், அல்லது இது வதங்கினதுக்கப்புறமும் போடலாம். நான் இது வதங்கினதுக்கப்புறம் நான் போடுறேன். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நான் இரும்பு வாணலி அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு காரணம், நம்மளுக்கு வந்து இரும்பு சத்து உடம்புல கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு மறைமுகமாக உடம்புல போய் சேருங்கிற ஒரு காரணத்துக்காகவும், இன்னொன்று ஹீட் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோம். ஸ்லோவாக அந்த ப்ராசஸ் நடக்கும். அதனால தான் இப்போ வாணலி மற்றதுலாம் பார்த்திங்களா வேகமாக வந்து கொதிக்கிற மாதிரி ஆகிடும். இது வந்து ஹீட் அப்சர்வ் பண்ணிவிட்டு ஸ்லோவாக கேக் எப்படி வந்து அந்த மீடியம் இதில் தானே நம்ம கேக்கெலாம் செய்வோம், அந்த மாதிரி அழகாக உள்ளேயும் வேகும் வெளியிலையும் வேகும். அதுக்காக தான் இரும்பு வாணலி அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இதுலேயே நான் அந்த தூளெல்லாம் போட்டுட்டேன். தக்காளி வந்து அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே இந்த தூளெல்லாம் போட்டேன். இப்போ இதை ஊற்றிடலாம். தேவையான தண்ணி ஊற்றிடலாம். இது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது பெரட்டல் மாதிரி வர்ற அளவுக்கு இதை வந்து வேக விடணும். பச்சை பட்டாணிங்கனால சீக்கிரமாக இது வெந்துடும். பாருங்கள், ஒரு கிரேவி மாதிரி கிடைக்கணுங்கிறதுக்கு தான் தக்காளி அரைச்சி விட்ருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. உப்பும் கொஞ்சம் போட்டாச்சு. பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிட்ருக்கு. பட்டாணி வெந்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வந்து அந்த தண்ணி சுண்டுட்டோம். ஒரு பிரட்டல் மாதிரி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பட்டாணி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்க சூப்பராக இருக்கும். ஊத்தப்பத்தை கூட நல்லாயிருக்கும். இப்போ மேலே வந்து கொத்தமல்லி இலை போட்டு கொஞ்சம் கார்னிஷ் பண்ணிக்கலாம். சுவையான பட்டாணி கிரேவி ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிஃப்ரெண்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். யம்மியான பச்சை பட்டாணி கிரேவி.